SRP கோயில் தெரு தெற்கு. இங்கே வந்து ஸ்டக்கப் ஆகிட்டேன். ஒரு மீட்டிங் நடக்குது. ஒரு கட்சி மீட்டிங் நடக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அவர்களுடைய மீட்டிங் நடக்குது. அதனால் உள்ளே போக முடியாமல் போச்சு. இன்றைக்கி நான் பல தடங்கல்களை சமாளித்துவிட்டு போகிறேன். பல தடங்கல்கள் வரும் வழியில் சாலையில் சில மாற்றங்கள் செய்து வருகிறார்கள், தோண்டி செய்து வருகிறார்கள் என்று அப்படித்தான் ஒரு 3 இடத்தில் நடந்தது தடங்கள். அதெல்லாம் சவால்களாகவே மாறிவிட்டது. நமது வாழ்க்கையில் அப்பொழுதுமே பல சவால்கள் நிறைந்திருக்கும். அதை நாம் கடந்துதான் போக வேண்டும், தவிர்க்க முடியாது. அந்த கட்சி நிர்வாகத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும். ஏனென்றால் அவர்கள் அரசியல்வாதிகள். அந்த காவல்துறையிடம் அனுமதி பெற்றிருப்பார்கள். இதையெல்லாம் முன்கூட்டியே பலருக்கு தெரிவித்திருப்பார்கள். ஆனால் எதையுமே தெரியாமல் நான் வந்துவிட்டேன். வந்ததன் காரணம் இது போல இடர்பாடுகள் தான், சவால்கள் தானே. சமாளித்து தான் போக வேண்டும். இதுதான் அதுதான் என்று இல்லாமல் சமாளித்து போக வேண்டும். இந்த வழியாகவும் போகலாம். நான் இப்படி போகவில்லை, வேறு வழியாகத்தான் போக வேண்டும். இது பேப்பர் மில் சாலை, ரெட்டேரி வரை செல்லும். என்னமோ தெரியல, இன்னைக்கு பாதையே மாறி போய்விட்டது. எப்படி போக வேண்டும் என்று எண்ணி வந்தேனோ அது முற்றிலுமாக மாறிவிட்டது. இடையூறுகள், இடைஞ்சல்கள், சவால்கள் என்று பலவிதமாக, வேறு வழி இல்லை, எல்லாவற்றையும் கடந்துதான் போக வேண்டும். இதோ சிமெண்ட் போட்டிருக்காங்க, அதனால் என்ன உள்ளே போகாத அளவுக்கு கல்லை வச்சுட்டாங்க. இது போலத்தான் நடக்கும், அன்றாடம் நடக்கும். நமது செய்திகளில் பார்த்தோம் என்றால் திடீரென்று விமானத்தை ரத்து செய்து விடுவார்கள். விமான பயணம் என்ஜின் கோளாறு என்பார்கள், தாமதமாக வந்தது என்பார்கள். இப்படித்தான் நாம் நினைத்தபடி எல்லாவற்றையும் நடத்தி வைக்க முடியாது.
அதுக்கு சொல்லும் பொழுது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும் என்பார்கள். நாம் என்னதான் முன்னெச்சரிக்கையுடன் இருந்தாலும் சில நேரங்களில் நம்மையும் மீறி நடந்து விடுவது உண்டு. அதற்கு இன்று நடந்த நிகழ்ச்சிகள் அனைவதுமே சாட்சிதான். நாம் நினைத்தபடி எப்பொழுதுமே நடப்பதில்லை. அதனால்தான் ஒரு பாடலும் சொல்வார்கள், நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை, நடந்ததெல்லாம் நினைத்திருந்தால் வாழ்க்கை அமைதி இல்லை. அப்படித்தான் எனக்கு இந்த நேரத்தில் இதை பார்த்து இந்த பாடலை தான் நான் பாட வேண்டி உள்ளது, வேறு வழி இல்லை. ஏனென்றால் பல சங்கடங்கள், பல சந்தர்ப்பங்கள், பல சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாக இருப்பதில்லை. பல சந்தர்ப்பங்கள் நமக்கு சாதகமாக இருப்பதில்லை. அதனால்தான் பல இடையூறுகளை நாம் சந்தித்து அதையெல்லாம் வென்று போக வேண்டும் என்று அப்படி நடந்துள்ளது. பல தடங்கல்கள் அதையெல்லாம் கடந்து வந்து விட்டேன். கடைசியாக இங்கே வந்து அந்த மீட்டிங்கில் மாட்டிக்கொண்டேன். உள்ளே செல்ல முடியவில்லை. அகரம் சென்று, ஜவஹர் நகர் சென்று, பெரியார் நகர் சென்று திரும்பி வர வேண்டும். இப்போ அகரத்திலேயே ஸ்டாப் ஆயிட்டுது எல்லாமே. பரவாயில்ல, மாற்று வழி எப்போவுமே இருக்கும். Alternative ways are always there. அதை நாம் தான் ஆல்டர்னேட்டிவ் திங்கிங் என்று சொல்வார்கள். எப்பொழுதுமே ஒரே பாதை ஒரே வழி என்று கருதாமல் what is the alternative, அப்படித்தான் நாம் நினைக்க வேண்டும். சில நேரத்தில் கூட விமானம் கொள்ளும் பொழுது வேறு பாதை வழியாக மாற்றி விடுகிறார்கள். டெல்லியிலிருந்து சென்னைக்கு வரக்கூடியது சில இடங்களில் சில கோளாறினால் அதை பாம்பே வந்து மாறிவிடுவார்கள். ஆனால் நடந்துவிடும், தாமதமாகிவிடும். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் அவர்களால் செய்ய முடியாமல் போய்விடும். இதெல்லாம் நடக்கிறது தான், எப்பொழுதுமே நடக்கக்கூடியது தான்.